கர்த்தருடைய பெரிதான நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ரோமர் 8வது அதிகாரம் 28வது வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். பாருங்க, எவ்வளவு அருமையான ஒரு வசனம். எல்லா சூழ்நிலையிலேயும் நம்மை சந்தோஷப்படுத்துகிற ஒரு வசனம். அப்படித்தான் சாலமோன் ராஜா கூட அவனுடைய கரத்துல ஒரு மோதிரத்தை அணிந்திருந்தானா, அதுல இது நிலைக்காது என்ற வார்த்தைகள் எழுதி இருக்குமா. அவன் மிகவும் உபத்திரவமான சூழ்நிலையை கடந்து போகும்போது அந்த மோதிரத்தை பார்ப்பானானால் அவன் இது நிலைக்காது என்பதை பார்க்கும்போது, அமேன், இது நிலைக்காது, இந்த வேதனைகள் நிலைக்காது, துன்பம் நிலைக்காது அப்படின்னு சொல்லி அவன் சந்தோஷப்படுவானா. மிகவும் சந்தோஷப்பட்டு அவன் களிகூறும்போது அதை பார்க்கும்போது இதுவும் நிலைக்காது என்பதை அவன் பார்த்து ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்கும்படியா அது அவனுக்கு காணப்பட்டதாம். அப்படித்தான் நமக்கும் ஆண்டவர் ஒரு நல்ல மோதிரத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். இதை நம்முடைய விரலிலே நாம் அணிந்து கொள்ளும்போது எந்த சூழ்நிலையிலேயும் கர்த்தர் நமக்கு நன்மைக்கு ஏதுவாக செய்கிறார் என்பதை நாம் அறிந்து நாம் சந்தோஷப்பட முடியும், கர்த்தரை மகிமைப்படுத்த முடியும். ஒரு சமயம் நான் வேலை பார்த்த இடத்துல ஒரு பெரிய ஒரு வேதனையான ஒரு சூழ்நிலையை நான் கடந்து போக வேண்டியது இருந்தது. அந்த நாள் காலை வேளையிலே தேவன் என்னோடு கூட பேசினார். இன்றைக்கு பெரிய காரியங்களை செய்ய போகிறேன் என்று சொல்லி நான் தேவனை மகிமைப்படுத்தி கொண்டே நான் என்னுடைய வேலை ஸ்தலத்துக்கு போனேன். அங்கே எனக்கு முன்பாகவே என்னுடைய சூப்பரண்டன் வந்து எனக்காக வெயிட் பண்ணி கொண்டிருந்தார்கள். நான் அங்கே போன உடனேயே அவர்கள் என்னை மிகவும் அவமானப்படுத்தி, வெட்கப்படுத்தி, என்னை துக்கப்படுத்தி, வேதனைப்படுத்தி, நீ இனி இந்த லேபுக்குள்ள வரக்கூடாது, நீ வெளியே போய் ரிசப்ஷன்ல உட்காரு என்று சொல்லி என்னை மிகவும் வேதனைப்படுத்தி அவமானப்படுத்தினார்கள். நான் அந்த ரிசப்ஷன்ல போய் உட்கார்ந்து இருக்கும்போது அங்கே வார்டு டியூட்டியும் பார்க்க வேண்டும். ஆகவே வார்டில் இருந்து எனக்கு அழைப்பு வரும்போது மாத்திரமே வார்டில் போய் அந்த டியூட்டியை பண்ண வேண்டும். எனக்கு வார்டை பற்றியும் தெரியாது, நான் அந்த டியூட்டி பார்த்ததும் இல்லை. ஆகவே எனக்கு நான் அப்போ தான் அங்கே ஜாயின் பண்ணேன். எனக்கு ஊழியத்தின் ஸ்டார்டிங்கே அதுதான். 4 சகோதரிகள் சேர்ந்து நாங்கள் மத்தியான வேளை ஜெபிப்போம், அதுதான் எங்களுடைய ஊழியம். அது அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணோம் அந்த இடத்துல. இப்போது இந்த வார்டு டியூட்டிக்காக நான் ஒரு 2 மணிக்கு அங்கே போய் ஒரு குழந்தைக்கு ஒரு இன்ஜெக்ஷனை போட்டுவிட்டு நான் திரும்பி வரும்போது அந்த இடத்துல அந்த அறை கதவுக்கு முன்பாக ஒரு பெண், ஒரு 18 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண், மிகவும் சோர்வாக மிகவும் மெலிந்தவளாக அங்கே நின்று கொண்டிருந்தாள். நான் அவருடைய பக்கத்தில் வந்த உடனே என்னை அறியாதபடி என்னுடைய நாவு திறந்தது. நான் அவளோடு கூட பேசினேன். நான் சொன்னேன், ஜெபத்தினால கர்த்தர் உனக்கு பெரிய சுகத்தை தரப்போகிறார் என்று சொல்லி.
அதுக்கு பிறகுதான் நான் நினச்சேன், நான் ஏன் இப்படி பேசினேன் அப்படின்னு சொல்லி. அப்புறம் அவங்க ரூமில் அந்த வார்டில் இருந்த அவங்க அந்த பேஷண்ட்டோட அட்டண்டர்ஸ் எல்லாம் உடனே ஓடி வந்து உங்களுக்கு எப்படி தெரியும் சிஸ்டர்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், கர்த்தர் பேசினார் அப்படின்னு சொல்லி. அப்புறம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் தான் வந்து எங்களுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி. நான் சொன்னேன், வேற எங்கேயாவது போய் ஜெபிங்க, யாருக்கிட்டையாவது ஜெபிங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க, கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார், நீங்கள் தான் ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆகவே நான் அப்படி ஜெபித்ததும் இல்லை. இனி எப்படி அவங்களுக்கு சுகமாகுங்கிற விசுவாசம் கூட எனக்கு இல்லை. அந்த வேளையில் நான் அங்கே போய் சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு என்னுடைய டியூட்டி முடிந்ததுக்கு பிறகு நான் அங்கே போய் ஜெபித்தேன். ஜெபித்து விட்டு நான் வந்து விட்டேன். வந்து வீட்டில் வந்து தொடர்ந்து நான் ஜெபித்து கொண்டே இருந்தேன். எனக்கு ஒரே பயம், என்ன செய்கிறதுனே தெரியல. அப்படி ஆண்டவருடைய சமூகத்தில் நான் ஜெபித்து கொண்டிருந்தேன். காலை வேளையில் அந்த ரூமுக்கு போய் அந்த ரூமில் நான் விசாரித்த போது அந்த மகளை கர்த்தர் சுகமாக்கி இருந்தார். அல்லேலூயா. அதனால அந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாம் அதை பார்த்து அவர்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டு அவர்கள் அங்கே அந்த வார்டில் ஒரு அறையை எனக்காக ஆயத்தப்படுத்தி அந்த ஸ்டாஃபுகளுக்காக ஜெபிக்கவும் அவர்களுக்கு தேவனுடைய வார்த்தைகளை சொல்லவும் அவர்கள் எனக்கு அந்த இடத்துல ஒரு வாசலை திறந்து கொடுத்தது மட்டும் இல்லை, அவர்கள் வீடுகளிலேயும் அவர்கள் வந்து ஜெபக்குழுக்களை ஏற்படுத்தி ஒரு வாசலை திறந்து கொடுத்தார்கள். அது மட்டும் இல்லை, அநேக பேஷன்ஸ்களுக்காக ஜெபிக்கும்படியான ஒரு வாசலையும் தேவன் திறந்து கொடுத்து அங்கே அவருடைய நாமத்தை தேவன் மகிமைப்படுத்தினது மட்டும் இல்லை, தொடர்ந்து தேவன் அந்த இடத்துல எனக்கு பெரிய பெரிய வாசல்களை தேவன் திறந்து கொடுக்க கர்த்தர் பெரிய காரியங்களை தேவன் செய்தார். அந்த நாளில் பெரிய காரியங்களை செய்வேன் என்று தேவன் சொன்னார். ஆனால் அந்த நடந்ததோ பயங்கரமான அவமானம், நிந்தனைகள், போராட்டங்கள். ஆனால் அவைகளை எல்லாம் கர்த்தர் நன்மைக்கு ஏதுவாகவே தேவன் மாற்றி கொடுத்தார். அல்லேலூயா. பரலோக தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம்பா. உம்முடைய பிள்ளைகள் ஒருவேளை அவமானத்தின் மத்தியில, துன்பத்தின் மத்தியில, உபத்திரவத்தின் மத்தியில, இழப்புகளின் மத்தியில, கண்ணீர்களின் மத்தியில கடந்து போய் கொண்டிருக்கலாம் அப்பா. இந்த நாளிலும் கூட உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ சகலத்தை நன்மைக்கு எதுவாக மாற்றுகிற தேவன் என்று சொல்லி இருக்கிறீரப்பா. அப்படியே பிள்ளைகளுக்கு சகலத்தை நன்மைக்கு எதுவாக மாற்றி சந்தோஷப்படுத்துங்க. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென்.